பழனி கிரிவல பாதையில் எந்தவித வணிக நிறுவனங்களுக்கும் அனுமதி கிடையாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பழனியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்த நிலையில் அதை செயல்படுத்தாத அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதுவரை எண்பத்தி ஆறு கடைகள் அகற்றப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் நூற்று முப்பத்து நான்கு ஆக்கிரமிப்பாளர்களை கண்டறிந்துள்ளதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறினார். மேலும் கிரிவல பாதையில் வாகனங்கள் செல்லாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்படும் எனவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் பழனி கிரிவல பாதையில் உள்ள பஞ்சாமிர்த கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் அனைத்தையும் அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டனர்.